ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல் உள்ளங்களுக்கும் உங்களது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்றிருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, சென்ற ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற ஆண்டு ஏதோ நல்லது நடக்கும், வேலை கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு காத்திருந்தது தான் மிச்சம். வீடு கட்டலாமான்னு முயற்சி பண்ணீங்க, முடியல. பிள்ளைகளை உயர்கல்வி வெளிநாடு அனுப்பி படிக்க வைக்கணும், இப்படி பலவாறாக முயற்சி பண்ணீங்க. ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னா அதுதான் அங்கே ஒரு நிலை. கடந்த ஆண்டு எதிர்பார்த்து காத்திருந்தது தான் மிச்சமாக இருந்தது. நல்லது நடக்கு நடந்ததா அப்படின்னா உங்கள் எதிர்பார்ப்புக்கு நல்லது நடக்கவில்லை. சரி, இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்குமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டி எண் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் வருகிறது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் சாதிக்கக்கூடிய நிலை. அப்போ மற்றவங்க சாதிக்க மாட்டாங்களா? எல்லாருமே சாதிப்பார்கள். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, மேல மேஷராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் ஏழரை சனி போய் கொண்டிருக்கிறது. ராகு கேதுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பெயர்ச்சி இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னா டிசம்பர் கடைசி வாரம் தாங்க ராகு கேது பெயர்ச்சி. அப்போ டிசம்பர் அப்படின்னும் போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு இங்கே தான் இருக்கார். கும்பத்தில் தான் ராகு, சிம்மத்தில் தான் கேது. அதனுடைய பலனை நம்ம ஆண்டு பலனை நம்ம சொல்ல போகிறோம். குரு பகவான் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த ஆண்டு மூணு ராசிகளில் சஞ்சாரம் செஞ்சு பனிரெண்டு ராசிகளுக்கும் பலனை வழங்க இருக்கிறார். மே மாதம் வரைக்கும், ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருந்து பலனை தர இருக்கிறார். ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் கடகத்தில் உச்ச நிலை பெற்று பலனை தரப்போகிறார். அக்டோபர் பதினாலு முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் வருட இரு இறுதியில் வரைக்கும் சிம்மம் சென்று பலனை தர இருக்கிறார் குரு பகவான். அதிசாரம் பெற்று போகிறார். இப்போ குரு பகவான் மூணு ராசிக்கு இடம்பெயர்ந்து சென்று பலனை தரக்கூடிய நிலை. ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் கடைசி, அதாவது முதல் வாரம் தான் இருக்குது. அதனால் மேக்சிமம் நம்ம ராகு கேதுவை பலனை எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு சனி பகவானுடைய பெயர்ச்சி இல்லை. இப்படி ஆண்டு கிரகங்கள் நல்ல பலனை தருமா? சென்ற ஆண்டு புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு கிடைச்சதே ஒழிய நிறைய பேருக்கு ஃப்ரூட்ஃபுல்லாக அமையலை. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும்னு நினச்சிங்க, எதுவும் நடத்த முடியல. வருமானத்தில் சரியான ஒரு நிலை இல்லை, வருமானத்தில் தடை இருந்தது. வரக்கூடிய காசு பணம் குடும்ப செலவு மெயின்டெனன்ஸுக்கு சரியாக இருந்தது. ராகு கேதுக்கள் அவருடைய பங்குக்கு ஒரு கிரகம் நல்லா, அதாவது ஃபேவரபுளாக இருந்தால் இன்னொரு கிரகம் அன்ஃபேவராக மாறிடும் எந்த ஒரு ராசிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் அதனுடைய நிலை சரியாக இருந்ததா அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே நன்மைகள் தர இருந்தது. இப்போ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது ஸ்தான பலம் பார்வை பலம், சனி பகவான் ஸ்தான பலம், அது பார்வை பலம் தீச்சின்னம் தான், தீய பலம் தான் தருவார். குரு பகவான் மூணு ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறதால ஸ்தான பலம் மற்றும் பார்வை பலங்களால் பனிரெண்டு ராசிகளுக்கும் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலை நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக விளங்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த கார்த்தி காரியம் கைகூடி வரப்போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது. அடுத்த உங்களுடைய முயற்சிக்கு எல்லாம் நன்மையாக நடந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் பயணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இந்த என்னுடைய Sriram Astro channel பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைத்திட ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். Happy new year two thousand twenty six. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து பயண பயணப்பட்டு பலனை தரக்கூடியவர். ஆண்டு கிரகங்களை வைத்து தான் நம்ம பலனை சொல்ல போகிறோம். இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவன் அருள் புரியட்டும். உங்கள் அத்துணை இல்லங்களிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். இந்த ராசி அன்பு அதிபதி சூரியன் அப்படி சொல்லிட்டோம். மற்ற கிரகங்கள் ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட இருபத்தாறு சூப்பராக இருக்குமா, இல்லை சுமாராக இருக்குமா? இந்த சிம்ம ராசிக்கு நிறைய ப்ளஸ் இருக்குங்க. பாருங்க, ராகு ஏழில் இருக்கிறார். அதிகபட்சமாக குரு பார்வையில் இருக்கார். அதாவது ஏழு மாத காலம் குரு பார்வையில் இருக்கார். அஞ்சு மாத காலம்தான் குரு பார்வையில் இல்லை. அது அஞ்சு மாதம்தான் சில பிரச்சனைகளை தருவார் ராகு. அது ஒரு பாயிண்ட். ராசியில் கேது இருக்கிறார். இருந்தாலும் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? குருவை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்துல குரு, அப்புறம் அஞ்சுக்குடைய குரு பன்னெண்டில் உச்சம் அடைகிறார். ராசியில் வந்து ரெண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ கேதுவால் மைனஸ் தான். ராசியில் இருக்கிறதால பெருசாக செயல்பட வைக்க மாட்டார் கேது. ஆனால் கே ராகு பொறுத்தவரையிலையும் அந்த ஐந்து மாத காலம் அவரால் பிரச்சனை இருந்தாலும் குரு உச்சமடையும் காலம் ராகுவுக்கு இங்கே குரு பார்வையில் இருக்கார். அந்த அஞ்சு மாத காலம் வருமானம் வந்து குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருந்தாலும் கூட ராகு பகவான் பிரச்சனைகளை தருவார். சனி பகவான் எடுத்துக்கோங்க, அவருக்கு அஷ்டமத்து சனிங்க. உங்களுக்கு எட்டாம் இடத்து சனி அவர் நேர்கதியில் பயணம் செய்கிறார். அவர் என்ன குரு உச்சமடைகிற காலம் அந்த அஞ்சு மாத காலம் குரு ப சனி பகவானை பார்க்குறார். ஸோ முதல் அஞ்சு மாத காலம், கடைசி ரெண்டு மாத காலம், ஏழு மாத காலமும் சனி பகவான் வச்சு செய்வார் உங்களுக்கு. நடுப்புற ஒரு அஞ்சு மாத காலம்தான் கொஞ்சம் தீட்சண்யம் இருக்காது, because of குருவனுடைய பார்வை. அப்போ சனி பகவான் அஷ்டமத்து சனி முதல் ஐந்து மாத காலம், கடைசி ரெண்டு மாத காலம், ஏழு மாத காலமும் அஷ்டமத்து சனி தீவிரமான தீய பலன்களை தந்தே தீருவார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகணும். எட்டாம் இடம் அசிங்கம், அவமானம், தொழிலில், உத்தியோகத்தில், வேலை பார்க்குற இடத்துல, வீட்டில், அக்கம் பக்கத்தில், நண்பர்கள்கிட்ட, உறவினர்கள்கிட்ட, எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் தேவையில்லாத பழி உங்கள் பேரில் வரும். அதான் அசிங்கம், அவமானம். ஆஞ்சநேயரை கெட்டியமாக பிடிச்சிங்க, அனுமன் சாலிசா சொல்லுங்க. இந்த அஷ்டமத்து சனிக்கு உன்னுடைய வீரியம் கொஞ்சம் குறையும். எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானம்னா எப்படி? கடன் வாங்கியிருப்பீங்க ஒரு இடத்துல, அந்த கடனை வந்து ரீபே பண்ண முடியாது, அதில் ஒரு அசிங்கம் அவமானம். இல்லை யாருக்காவது உடம்பு முடியாமல் போகும், மருத்துவ செலவு வைக்கும், ஏராளமாக செலவு, எவ்வளோ தான் கடன் வாங்கினா மருத்துவ செலவு பண்ணுறதுங்க அப்படின்னு செலவு வைக்கும். சில பேருக்கு சொத்து பத்தில் பிரச்சனைகள் வரும், டிஸ்பியூட்டு, அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் போய் அலைஞ்சிட்டு இருப்பீங்க, கோர்ட்டு கூட போக வேண்டியிருக்கும். இப்படி ரொம்ப லோல் பட வேண்டிய காலமாகத்தான் இது அமையும். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களை வச்சு செய்வார் அஷ்டமத்து சனி. அதனால் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அது மட்டுமா, சனி இருக்கிற இடத்த தான் பார்க்குற இடமும் பாழ். சனி வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார். பத்தாம் இடத்தை சனி பார்த்ததுன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக வேலை பார்க்க முடியாது. பெரும்பாலும் இந்த சிம்ம ராசி என்பவர்கள் ஒரு கீ போஸ்டில் இருப்பீங்க, ஆஃபீஸராக இருப்பீங்க, ஒரு அதிகாரியாக இருப்பீங்க.
இருந்தாலும் ஏசி ரூமில் தான் வேலை பார்ப்பீங்க. இருந்தாலும் எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய வேலை நிர்பந்தம். இல்லைங்க, பத்து பத்தரை மணிக்கு ஆஃபீஸ் வர வேண்டியவர் எட்டு மணிக்கெலாம் வந்து உக்காந்துறாருங்க அவர் அப்படின்னு மற்ற ஸ்டாஃப் பேசிப்பாங்க. ராத்திரி நம்மளாம் போனதுக்கப்புறம் அவர் இருக்காருங்க, என்னங்க அவருக்கு அவருக்கும் வேலை ஜாஸ்தி இருக்குது அப்படின்ற அளவு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு இருக்கும். அதுதான். ஏன்னா நீங்கள் அதிகாரிகள் தானே, நீங்கள் சிம்ம ராசியில் எல்லாம் நம்பர் ஒன்று கீ போஸ்டில் தானே இருப்பீங்க. அப்போது உங்களுக்கு வேலை பளு கட்டாயமாக இருக்கும். வேலை பளு இருக்குன்னா டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும், கோவப்பட வேண்டியிருக்கும், வாக்குவாதம் இருக்கும், சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், எல்லாம் வந்துடும். வேலை பளு எட்டு ஹவர்னா பத்து ஹவர் இல்லை பன்னெண்டு ஹவர் கூட வேலை பார்க்க வேண்டிய சொந்த தொழில் மட்டுமா, அதுவும் அப்படி தான். பத்தாம் இடத்தை சனி பார்க்குதுன்னா அந்த மேலா மினிக்கையெல்லாம் இருக்க முடியாது. கஷ்டம் பண்ணணும், வேர்வை சிந்தி உழைக்கணும், இன்வால்மெண்ட் இருக்கணும், ஈடுபாடு இருக்கணும். இருந்து வேலை பார்த்தா தான் ஓரளவுக்கு உங்கள் பெயரை நீங்கள் நிர்வாகத்தில் காப்பாற்றி கொள்ள முடியும். பத்தாம் இடத்தை பார்க்குது. அடுத்தது உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பா சனி பார்க்குறார். ரெண்டாம் இடம் என்பது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். அப்போ வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை விட்டு அது பிரச்சனை ஆகிடும். பேசுவதை திங்க் பண்ணி பேசலாமா வேணாமா, சாப்பிட்றதை தவிர வேறு எதுக்கும் வாய் தரக்கூடாது. அப்படி ஒரு கட்டுப்பாடாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வரவே வராது. குடுக்கல் வாங்கல், வருமானம் வரும் போகும். சரி, நண்பர் கேட்குறார், அவங்க பொண்ணுக்கு திருமணத்துக்கு கேட்குறாங்க, உறவினர் கேட்குறாரு, அவருக்கு ஏதோ வைத்திய செலவு கேட்குறாரு, இப்படி யாராவது வந்து உங்களுக்கு காசு பணத்துக்காக அனுத்துவாங்க. நீங்கள் பரிதாபப்பட்டு தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், அது ஒன் வே டிராஃபிக், போகும் வழியும் வராது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. காசு பணம் கொடுக்காதீங்க. உங்கள் வருமானத்தை சொல்லாதீங்க. யார் நண்பர்கிட்டையும் உறவுகிட்டையும் கலந்தாங்குது கலந்தாங்குதுன்னு சொல்லிட்டு போங்க. பொய் சொன்னால் தப்பு இல்லை. ஏன்னா வருமானம் இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறேன்னு சொன்னால் உடனே க கடன் முடியான்னு கேட்பாங்க. கடன் கொடுத்தா சரி, கொடுத்தா நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபா கேட்குறாருன்னா ஒரு ஐயாயிரரூவா தூக்கி கொடுங்க, அது வந்தால் வருது வரட்டா போகுது. ஆனால் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா வரவே வராது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி மட்டுமல்ல, குடும்ப உறுப்பினர்கள் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரத்தான் வரும். கொஞ்சம் சூதனமாக நடந்துங்க, விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை.
இது சனி பகவானுடைய நிலை. அடுத்தது ராகுவை எடுத்துக்கலாம். ராகுவை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு, ஏழு ராகு இருந்தால் ராசியில் கேது. இப்போ சர்பதோஷம். சர்பதோஷம் குடும்பத்தை மட்டுமா பிரிக்கும், எல்லாத்தையும் பிரிச்சிடும். நண்பர்களை பிரிக்கும், உறவினர்களை பிரிக்கும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும், அசிங்கப்படும், அவமானப்படும், எல்லாம் செய்யும். ஆனாலும் உங்களுக்கு ஒரு பியூட்டி என்னன்னா, ராகு ஏழு இருந்தாலும் ஒரு ஐந்து மாத காலம்தான் குரு பார்வை இல்லை. மீதி ஏழு மாத காலம் இந்த ஆண்டு குரு பார்வையில் இருப்பதால் ராகு சூப்பர், நல்லது செய்வார். அந்த அஞ்சு மாத காலம்தான் கெடுப்பார். குடும்பத்தை சண்டை சச்சரவு இருக்கும், கணவன் மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்கும். ஈகோ ப்ராப்ளம், வீண் வாக்குவாதம், சண்டைலாம் வரும். ஆனால் மேக்சிமம் ஏழு மாத காலம் குரு பார்வையில் இருக்கும். மிதுனத்தில் இருந்த குரு பார்ப்பார், சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு பார்ப்பார். அஞ்சு வருஷம், அஞ்சு மாதம் ப்ளஸ் ரெண்டு மாதம், இதை ஏழு மாத காலம் ராகுவை குரு பார்ப்பதால் நல்லதே செய்வார் ராகு. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, speculation, online business, hotel business பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க, சம்பாதிக்க முடியும். ஆனால் இந்த கேது வந்து உங்களுக்கு எப்படின்னாக்கா ராசியில் இருக்கார். முதல் பத்து மாத காலம் குரு இணையில, அப்போது கடைசி ரெண்டு மாதம்தான் வந்து குரு இணைகிறார் ராசியில். இப்போ பத்து மாத காலம் கேது, தனித்த கேது ராசியில் இருக்காருன்னு சொன்னால் ஒரு வித்தியார்த்தியாக இருப்பீங்க, யாருக்கிட்டையும் ஒட்ட மாட்டீங்க, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும், தூக்கம் இருக்காது, இப்படிலாம் சொல்லலாம். கே அதாவது ஏகாந்த தனிமை விரும்பிங்க. கேது ஏகாந்த விரும்பி. நீங்கள் நாலு பேரோட க ஆஃபீஸில் கேன்டீன் போய் தான் பழக்கம், தனியாக போய் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் இப்போ பார்த்தா என்ன, தனியாக போவீங்க, எல்லோரும் ஆச்சரியப்படுவாங்க. அதுபோல் இந்த கேது உங்களை கெடுப்பார். கேதுவுக்கு ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டுல சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த ராகுவுக்கு ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டால் சொல்லுங்கள். துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி குரு பாருங்க, உங்களை பிச்சு உதற போகிறார். அவர் ஒத்து அவரு தாங்க உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். பதினொன்றில் குரு அஞ்சு மாத காலம், ஜனவரிலேருந்து மே வரைக்கும் சூப்பர். அப்போ பண மழை பொழியும், கொடுத்ததெல்லாம். அதாவது அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் பதினொன்னில் இருக்கிறார் என்று சொன்னால் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. காரிய வெற்றி, லாபம், சந்தோஷம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய காலம். சனி பன்னெண்டுல குரு உச்சமாக இருக்கார், அஞ்சு குடையவன் உச்சம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை. வெளிநாட்டில் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன் தகவல் வரும். அங்கே படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னே அவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ கழிச்சு வேலைக்கு ஜாயின் பண்ணுவாங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்கள் சிறப்பாக செய்ய போய் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதான் அங்கே ரொம்ப முக்கியம். அஞ்சாம் இடத்தை சனி பார்த்தது, குரு பார்க்கிறது. சனி பார்க்கிறார், சனி பார்த்தாலும் குரு பார்க்கிறார். இப்போ அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தா சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பகவான் கடைசி ரெண்டு மாத காலம் ராசியில் வந்து அமர்கிறார். சூப்பர். ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. என்னாலும் ஒன்றும் பயப்படாது, பயப்படவே வேண்டாம். குரு பார்வை கோடி நன்மை, நல்லது செய்ய போகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சுபீட்சமாக இருக்கும். அஷ்டமத்து சனி பலன் இல்லை, இருக்கு, இருந்தாலும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அவருடைய கடமையை அவர் செய்தாலும் குரு பார்வை வேறு அஞ்சு மாத காலம் இருக்கு. மீதி ஏழு மாத காலம் தான் பிரச்சனை தருவார். அதுபோல் ராகு ஒரு அஞ்சு மாத காலம் பிரச்சனை தரக்கூடிய நிலை. கேது பத்து மாத காலமும் பிரச்சனையை தருவார். குரு பொறுத்தவரையிலையும் நல்லதே செய்ய போகிறார். குரு பார்வை கோடி நன்மை. குடும்பத்தில் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்த, வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ண, கார் வாங்க, வண்டி வாகனங்கள் பெருசாக வாங்க, இப்படி சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் சிறப்பாக இருக்க போகிறீங்க. அஷ்டமத்து சனி அதனுடைய பலன் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை.
ராகு பகவான் ஒரு ஏழு மாத காலம் நல்லது செய்யக்கூடிய, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகக்கூடிய நிலை. பொருளாதார மேன்மை இருக்குது, நினைச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. அற்புதமான ஒரு ஆண்டு. என்னதான் அஷ்டமத்து சனி நடந்தாலும் பயப்படாதீங்க. நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்கள் உங்கள் முகத்தில் ஒரு தெளிவு தெம்பு கண்டிப்பாக இருக்கும். எழுந்து உட்காந்து நல்லா சந்தோஷமாக செயல்பட போகிறீங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.